நம்பி ஆரூரர் பெருமான் ஐயாற்று பெருமானை போற்றி பரவிய நிலையில் கொங்கு நாட்டின் வழியாக மலைநாட்டுக்கு புகுந்தார். தன்னுடைய தோழரோடு வருகிற நிலையில் சேர மக்கள் தங்களுடைய அரசர் வருகிறார் என்பதையும் அவரோடு அவருடைய தோழர் வருகிறார் என்பதையும் அறிந்து நகரமெங்கும் அலங்கரித்து வீதிகள் எங்கும் கோலமிட்டு தீபமேற்றி அன்போடு வரவேற்றார்கள். இரு பெருமக்களும் சென்று அந்த திருத்தலம் சென்று அஞ்சைக்களத்து அப்பரை போற்றி பரவுகிற வண்ணமாக கோயில் சென்று இறைவனை வணங்கி மகிழ்ந்த பொழுது அருளிய திருப்பதிகம் இந்த திருப்பதிகமாகும். இந்த இரு பெருமக்களும் அந்த காட்சியை கண்டு மக்கள் மகிழ்ந்தார்கள் என்ற குறிப்பையும் தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளி செய்கிறார். அந்த வகையில் முடிப்பது கங்கை என்று சொல்லப்பெறுகின்ற கொல்லி கவ்வானத்தில் அமையப்பெற்ற திருப்பதிகம் அஞ்சைக்களத்தீசரிட்ட பரவிய திருப்பதிகம்.
முடிப்பது கங்கையும் திங்களும் செற்றது மூயையில் நொடிப்பது மாத்திரை நீரு எழ கனை நூறினார்.
கடிப்பதும் ஏறென்று அஞ்சுவன் திரு கைகளா பிடிப்பது பாம்பன்று இல்லையோ எம்பிரானுக்கே.
திரு கைகளால் எம்பிரானு கூரன்றி ஆடரங்கில்லையோ சுடலை பொடி நீரன்றி சாந்தும் மற்றில்லையோ இமவான் மகள்.
கூரன்றி கூறுவதில்லையோ கொல்லை சில்லை வெள்ளேரன்றி ஏறுவதில்லையோ எம்பிரானுக்கே.
தட்டெனும் தட்டெனும் தொண்டர்கள் தடுமாற்றத்தை ஒட்டெனும் ஒட்டெனும் மா நில தூய கோரலை.
புறம் சுட்ட தேவர்கள் தேவனை வெட்டன பேசன்மில் தொண்டர்கள் எம்பிரானையே.
எம்பிரானையே நதிதலை கௌவனில் ரோரி கூப்பிட நள் இருள் எரிதலை பேய் புடை சூழ ஆரிருள் காட்டிடை.
செறிதலை மாலை தடை கணிந்தயம் செல்வனை பெரிதலை பேசன்மின் தொண்டர்கள் எம்பிரானையே.
எம் செல்வனை வேயன தோழி மலை மகளை விரும்பிய மாயமில் மாமலை நாடனாகிய மாண்பனை.
ஆயன சொல்லி நின்றார்கள் அல்லல் அருகினும் பேயனே பித்தனே என்பதால் எம்பிரானையே.
அருகினோ தனே என்பதால் எம்பிரானையே இறைவன் என்றெம்பெருமானை வானவ் ஏத்த போய் துறை ஒன்றி தூமலர் இட்டடி இணை போற்றுவார்.
மறையன்றி பாடுவதில்லையோ மல்கு வானிலம் பிறையன்றி சூடுவதில்லையோ எம்பிரானுக்கே.
மல்குவானினம் சூடுவதில்லையோ சாரும் தன் கொன்றையும் கோவிளம் தனி மத்தமோ ஆறும் அளவு அறியாத ஆதியும் அந்தமோ.
ஊரும் ஒன்று இல்லை உலகெலாம் முகப்பாத்தொழ பேரு மொராயிரம் என்பதால் எம்பிரானுக்கே.
அரியோடு பூமிசையானும் ஆதியும் அறிகிறார் பரிதரு பாம்போடு வன்னி திங்களும் மத்தமோ.
புரிதரு புல்தடை வைத்த புனிதற்கு இனி எரியன்றி அங்கை கொன்றில்லையோ எம்பிரானுக்கே.
அங்கை கொன்று இல்லையோ கரிய மன சமன் காடியாடு கழுக்களால் எரியவசு பணும் தன்மையோ இமவான் மகள்.
பெரிய மனம் தடுமாற வேண்டி பெம்மான் மத கரியின் பொறி அல்லதில்லையோ எம்பிரானுக்கே.
காய்ச்சினமால் விடை மாணிக்கத்து எம் கரை கண்டத்து ஈசனை ஊரல் எட்டோடு இரண்டு விரும்பிய
ஆயின சேர்பகை ஞானியப்பன் அடி தொண்டல் ஏசின பேசுமில் தொண்டர்கா.
அடி தொண்டல் தான் எம்பிரானையே. ஏ.